இது நம்மளோட பழைய புடவை. துணி மட்டும் கிளியலை, மிச்சப்படி சாயம் அப்படியே போயிடுச்சு. சரிங்களா? இப்போ அடுத்து அதை எப்படி சாயத்தில் நனைக்கிறோன்றது தான். ப்ளூ கலர் சாய பவுடர், இது வெது வெதுப்பான வெந்நீர். இதுலயே ப்ரௌன் கலர் சேர்த்துக்கிறேன். ஓகே. என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், ரெடி பண்ணியிருக்கோம், அதில் தெளிவாக சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் சாயம் நனைச்சிருக்கோம், போட்டிருக்கோம், நனைச்சிருக்கோம். இது கூட மஞ்சள் கலர் கலந்தோம்னா சாய பொடி இந்த மாதிரி கிரீன் கலருக்கு வந்துருச்சு. இது என்னுடைய சாயம் போன பழைய புடவை. இதை அப்படியே மெதுவாக இதில் நனைச்சிருவோம். உங்களுக்கு வேற கலர்ல வேணும்னா இந்த இடத்துல பார்டருக்கு ஜாயின் போட்டுக்கலாம். இதை கட்டிக்குங்க. வேற கலர் பார்டர் வேணும்னா இதை அப்படியே நனைச்சிடலாம். மஞ்சள் கலர், ப்ரௌன் கலர்.
இப்படி எந்த கலர் இல்லையே.
அழகா இல்லை.
அவ்வளோதாங்கப்பா. நல்லா காஞ்சோன்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஒரு வாட்டி கட்டி காட்டுறேன்.